எமர்ஜென்சியாக வந்து ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அது முப்படை நேரம் வந்து களத்தில் இறங்கி தீவிரமாக வேலைகள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அள்ளி தூக்கி கொண்டு பாலத்துக்கு கீழே வச்சிருக்கு. எப்போ இங்கே வந்து கிரேனர் கொண்டு வந்துட்டாங்க. பால திருத்த வேலைகளுக்கான எல்லாருமே கலந்து ஆலோசிச்சு கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் இந்த பக்கம்லாம் வந்து மிக முக்கியமான இராணுவத்தினுடைய முகாம்கள் வந்து இருக்குது. இரவு பகலாக அதற்காக வேலை செய்து கொண்டிருக்காங்க. போர் சூழலுக்கு பின்பதாக நாயாற்றில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு அழிவு இதுவாகத்தான் வந்திருக்கும். அதே ஒரு பாலத்தை சீரமைக்கிற ஒரு ஒரு அக்கா வந்து பைக் ஓடி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நானூறுக்கும் அதிகமான இறப்புகள் வந்து பதிவாகிட்டது. நைட் டைமில் இதில் வரக்கூடியவங்களை வந்து கொஞ்சம் பார்த்து சூதானமாக வந்து போயிட்டு வந்தால் நல்லது. புயல் வந்து அள்ளி கொண்டு வச்ச மாதிரி இல்லை இதெல்லாம். சுனாமி வந்து எப்படி அடித்து கொண்டு வைக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. இங்கே பாருங்க, இதால் நிறைய பேர் போகிறாங்க, வாகனங்களை கொண்டு போய் கொண்டு வராங்க. அப்போ நம்மளும் போகலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் நீங்கள் யாருமே வந்துடாதீங்க. மிகப்பெரிய மின் கம்பங்கள் அது எல்லாமே வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. அடித்த இந்த ஒரு டித்வா புயலினால் வந்து இரண்டு நாயாறு பாலங்களும் வந்து உடைத்தெறியப்பட்டது. இந்த ஒரு road close. Welcome to R J with K J. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரீசெண்டாக நம்மளுடைய சேனலில் எல்லாமே வந்து இலங்கையில் டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட நிலைமைகளை காண்பிச்சிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறமா வந்து அந்த புயலில் இருந்து புயலில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுதிகளும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருகுது அப்படின்னு சொல்லி வீடியோவில் காண்பிச்சிருந்தோம். ஸோ அந்த வகையில் வடக்கிலிருந்து கிழக்குக்கு வந்து பயணம் செய்யக்கூடிய பழைய ரோடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது போர்க்காலத்தில் அந்த போர்ச்சூழலெல்லாம் வந்து அதிகமாக பாவனை செய்யக்கூடிய ஒரு வீதியாக இருந்தது வந்துட்டு முல்லைத்தீவால் வந்து திருகோணமலைக்கு போகக்கூடிய இந்த நாயாறு பாலம். ஸோ அந்த ஒரு நாயாறு பாலத்தடியில் தான் நாங்கள் நிற்கிறோம். ஏன் இன்னைக்கு இந்த ஒரு நாயாறு பாலத்தடிக்கு வந்திருக்குன்னு சொன்னால், அதையும் நீங்கள் நிறைய சோசியல் மீடியாக்களே சரி, இல்லைன்னு சொன்னால் மற்ற மற்ற ஊடக செய்திகள்லேயே சரி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்துட்டு அடித்த இந்த ஒரு டித்வா புயலினால் வந்து இரண்டு நாயாறு பாலங்களும் வந்து உடைத்தெறியப்பட்டது அப்படி சொல்லி வந்து நிறைய செய்திகள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு முக்கியமான செய்தியாக வந்து பார்க்கப்படுது. காரணம், அநேகமான மக்கள் திருகோணமலைக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதியாகவும் திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு வரக்கூடிய ஒரு பகுதியாகவும் பிரதான ஒரு பாதையாக இருக்கக்கூடியது தான் வந்து இந்த நாயாறு பகுதி. ஸோ அந்த நாயாறு இதை வந்து ஊடறுத்து போகணும்னு சொன்னால் இதற்கு முன்பதாக, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பதாக போர் சூழலுக்கு இறுதி போர் நடந்து நடக்கிறதுக்கு முன்னெல்லாம் முன்பதாக வந்து இருந்து பார்த்து சொன்னால் பழைய பாலங்கள் தான் வந்திருந்தது. அது எப்படி இருந்தது, அதோட தோற்றம் எப்படி அப்படி சொல்லலாம் வந்து எங்களுக்கு சத்தியமாக வந்து தெரியாது. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய பாலம் தான் தெரியும். காரணம், நாங்களே இந்த பாலத்தினூடாகத்தான் வந்து திருகோணமலைக்கு போய் வாரது. அதாவது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போய் வரதா இருந்தால் வந்து இந்த ரோட்டை வந்து பாவிச்சுக்கொள்ளும்னு சொன்னால் இதில் வந்து ஆட்கள் நடமாட்டம் குறைவு, தனியே போய் வரது சேஃப்டி கிடையாது. அப்படிங்கிறனால ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போய் வரதா இருந்தால் வந்து இந்த ஒரு நாயாத்து பாலத்தால் தான் போய் வருவோம். பட் வந்து நாங்கள் தனிமையாக போகிறதா இருந்தால் வந்து வவுனியா பாலத்தை தான் சூஸ் பண்ணோம். ஓகே, இன்றைக்கி வந்து இந்த ஒரு நாயாறு பாலத்தோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போர் சூழலுக்கு அப்புறமா நாயாற்றில் மிகப்பெரியதொரு பேரழிவு உண்டாக்கினதுன்னு சொன்னால் அது இந்த ஒரு டித்வா புயல் தான் வந்து. ஸோ மிக முக்கியமான பிரதான பாதையாக இருந்த நாயாற்று பாலத்திற்கு இவ்வளோ பெரிய கதின்னு சொன்னால் இதே மாதிரி எத்தனையோ பாலங்களுக்கு எவ்வளோ கதி நேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. குறிப்பாக நாங்கள் காண்பிச்சிருந்த வட்டுவாகல் பாலத்தை வந்து பார்த்துருப்பீங்க, அதுவும் எப்படி உடைத்தெறியப்பட்டது. அண்ட் வந்து நந்தி கடல்ல இருந்து ஊடறுத்து வந்த அவ்வளோ நீருமே வந்து அப்படியே வட்டுவாகல் உடைத்து அப்படியே கடலுக்குள் வந்து தூக்கி போட்ட மாதிரியே அந்த ஒரு பாலம் கிடக்குது. அதே மாதிரி தான் இந்த நாயாத்து பாலத்தோட நிலைமையும் வந்து. ஸோ இதை நான் கண்டினியூவாக நிறைய விஷயங்கள் இதை பற்றினதை வந்து டீட்டெயிலாக வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கள தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க கண்டினியூவாக வீடியோ பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து பேருந்தில் வந்தாலும் அப்படி இந்த பக்கம் வந்து இஞ்சால பக்கம் அடுத்த பேருந்துக்கு மாறித்தான் அவங்க முல்லைத்தீவுக்கு போகக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லையா மற்ற மற்ற ஊர்களுக்கும் போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த கரையில் ஒரு பேருந்து, அதாவது இந்த கரையில் ஒரு பஸ் இருக்கும். அப்படியே அந்த பக்கத்தால் வரக்கூடிய பஸ் அந்த பேருந்தில் அந்த பக்கத்தில் அந்த கரையிலேருந்து பஸ் ஒரு பஸ் வந்து கொண்டிருக்கும். ஸோ இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியில் தான் வந்து மக்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இப்போதைக்கு வந்து தங்களை தங்களை வந்து பழக்கி கொண்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கை குழந்தைகளோ சின்ன பிள்ளைகளோ எல்லா பேரையும் வந்து தூக்கிட்டு இதால் தான் வந்தாகணும்.
நாளைக்கு இந்த பகுதியால் சாதாரணமான பொதுமக்கள் பயணம் மேற்கொள்கிறது வந்து எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. டைமுக்கு டைம் அந்த பக்கம் இதுலேருந்து வரக்கூடிய பேருந்துகளோ இல்லைன்னு சொன்னால் த்ரீ வீலர்களோ வந்து இறக்கி விட்டுட்டு போனால் இந்த பக்கம் வந்து நடந்து தான் போகணும். ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையில் நாட்டின் பல பாகங்கள்லேயும் எங்கெங்கெல்லாம் விபத்துக்கள் அதிகமாகி சேதங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துக்குலாம் வந்து பொதுமக்கள் போய் வேடிக்கை பார்க்குறது வழக்கமாக வந்து இருக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நிறைய பேர் வந்து என்ன என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு திரள் திரளாக நிறைய பொதுமக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் அது தாண்டி முக்கியமான பகுதிகளில் வந்துட்டு பார்த்துட்டு சொன்னால் அரச ஊழியர்கள் எல்லாருமே வந்து நிற்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல ஆர்டிஎஸ் ஆஃபீஸர் மார்ஸ் அண்ட் வந்து டெலிகாம் டீம், அதே மாதிரி வந்துட்டு முப்படையினர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வருகை தந்தவன்னு இருக்கிறாங்க. காரணம் எப்படி பழமைக்கு திரும்ப கொண்டு வரது அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு திங்கிங்காகவும் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் நிறைய விதமான யோசனைகள் வந்து முன்வச்சு கொண்டிருக்கிறாங்க. பேரழிவுக்கு முன்பதாக வந்து அனர்த்தத்தையொட்டி பெரிதான தகவல்கள் கிடைக்காட்டின்னு சொன்னால் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு தான் இந்த ஒரு புயல் வந்து அடிச்சிருக்குது. ஸோ உண்மையில் ஜனாதிபதி அவங்கள வந்துட்டு நாங்கள் பாராட்டி ஆகணும். காரணம் உண்மையில் மாவிலாறு பகுதியில் வந்துட்டு அது உடைக்கிறதுக்கு முன்னதாகவே வந்து எச்சரிக்கைலாம் விடுக்கப்பட்டிருந்தது. அதெல்லாம் முன்கூட்டியே வந்து கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இந்த இடத்துலலாம் இப்படி நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க கெஸ் பண்ணலை. காரணம் ஒவ்வொன்றா நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து அவங்களுக்கான செய்திகள் கிடைக்கப்பறம் அதை அப்டேட் பண்ணி கொண்டிருந்தாங்க. அண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹார்டி அவங்களோட வா வாகனம். நீங்கள் ஹார்டி வந்து முன்னுக்கே வந்து கொடுத்துருக்காங்க, வீதி முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு ரோட் க்ளோஸ், ஸோ இதால் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதே மீறி வாகனங்கள் போனால் அவங்க வந்து அதுக்கு பொறுப்பு கிடையாது. அண்ட் ஆர்டிஏல வந்து விளையக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே அந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. நாயாறு எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பாலங்கள் இருக்குது. ஒன்று கொஞ்சம் பெரியது ஒரு பாலம், இது இதுக்கு அடுத்த இதுக்கு அடுத்த பாலமாக இருக்கிறது, அது அங்காள பக்கம் இருக்கிறது. போர்ச்சூழலில் வந்து இந்த பாலம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ அந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து இருப்பீங்க, எங்களோட வயசில் மூத்தவங்க, அணு அந்த அனுபவசாலிகள், இந்த பகுதியாலெல்லாம் வந்து அந்த காலத்தில் போய் வந்தவங்க, எப்படிலாம் நீங்கள் போய் வந்தீங்க அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பகுதி அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு வந்து சொல்லுங்கள். அண்ட் இதெல்லாம் வந்துட்டு போர்ச்சூழலுக்கு பிறகு வந்து கொண்டு வரப்பட்ட புதிய பாலங்கள். இதுவரைக்கும் எத்தனையோ இயற்கை அனர்த்தங்கள் வந்து அதுக்கு கூட தாக்கு பிடிச்சிருந்த பாலம், ஆனால் இந்த ஒரு புயலினால தான் இவ்வளவு சேதங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சார சபையினால் வந்து நடப்பட்டிருந்த மிகப்பெரிய மின் கம்பங்கள் அது எல்லாமே வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. அதோட ஒவ்வொரு பேஸ்மெண்ட், அதோட அஸ்திவாரங்கள் வந்து பாருங்கள், கொங்கிரீட் இட்டு பிறகு வந்து என்ன சொல்கிற அந்த கருங்கற்களாலெல்லாம் வந்து தான் வந்து அந்த அதுக்குரிய பேஸ்மெண்ட் போட்டு போட்டிருப்பாங்க அஸ்திவாரம் அந்த போஸ்ட்டுக்கானது. ஸோ அந்த பெரிய மின் கம்பத்தெல்லாம் வந்து சரிச்சு விட்டுருக்கு அப்படி சொன்னால் ஒரு மனிதர்கள் மட்டும் இதுக்குள்ளே சிக்கியிருந்தால் அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கணும். அண்ட் இப்போ கூட இந்த வழியால் நீர் உடர்த்து தான் போகுது. அண்ட் வந்த போஸை பாருங்கள், இவ்வளோ கனமாக வந்து அடிச்சு அள்ளி இங்கேருந்து அவ்வளோ கற்களையும் வந்து அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டு அவ்வளோ வீரியமாக வந்து அதோட தண்ணியோட வந்து ஸ்பீடு வந்திருக்குது. அண்ட் இந்த இடத்துலயே வந்து ஒரு போஸ்ட் இருந்தது. அந்த போஸ்ட் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே கிடக்கக்கூடிய டெலிகாம்காரங்களோட போஸ்ட்டு இங்கே இருந்ததோ அள்ளி தூக்கி கொண்டு பாலத்துக்கு கீழே வச்சிருக்கு. எப்பா இதனால தான் வந்து இது மட்டும் இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எங்கேவோ கிடந்த ஒரு பெரிய ஒரு கட்டை, அதை என்ன சொல்கிறது, மரக்கட்டை, அது வந்து பற்றி எரிந்த ஒரு மரக்கட்டை, அது எங்கே இருந்தேன்னே தெரியல, எங்கே தூக்கி கொண்டு வச்சிருக்கு பாருங்க.
ஸோ இதுக்குள்ள விலங்குகளோ மனிதர்களோ யார் பட்டிருந்தாலும் அந்த டைமில் உயிர் மிஞ்சிருக்காது, உடம்பு கூட கிடைச்சிருக்காது. காரணம் அந்த பக்கம் வந்து கடல். ஸோ நாயாற்று பாலத்தை ஊடறுத்து அந்த பக்கம் கடலே கொண்டு வீசி விட்டுரும். அண்ட் இந்த ஒரு புயல் இது நடக்கிறதுக்கு முன்னாலேயே வந்துட்டு ஆர்டிஆரில் வந்து இங்கே ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க, பாலத்தின் இரு மருங்கிலும் நின்று மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி முன்பதாக வந்து நியூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாலம் வந்து இப்போ உடைஞ்சிருக்குது. அண்ட் அந்த புயல் அடித்து உடஞ்சோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதால் யாருமே போய் வர முடியாத அளவுக்கு இருந்தது. பட் அதுக்கப்புறமா வந்து முப்படையினர்களின் உதவியால் வந்து அதை கொஞ்சம் சீர் செய்தவங்க இராணுவத்தினர் வந்து அதை வந்து சீர் செய்து இப்போ பைக் மட்டும் அதுவும் அந்த பாலம் வரைக்கும் போய் வரக்கூடிய மாதிரி வந்து இது சரி கட்டியிருக்காங்க. அதாவது இருந்து உடைஞ்ச அந்த ஒவ்வொரு ஒரு துண்டுகளையும் வந்து ஒன்றா சேர்த்து இதில் வச்சு நார்மலாக வந்து போய் வரக்கூடிய மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ கூட இது வந்து சேஃப் கிடையாது, இது சேஃப்டி அப்படின்னு வந்து சொல்லலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மட்டத்தோட, அதாவது உடைஞ்சு கிடக்கக்கூடிய அந்த கீழ் பகுதி மட்டத்தோட இப்போவும் தண்ணி ஓடுறது போய்கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டடம் அது. வா, என்ன வெயிட்டான கட்டை பொறுத்து போயிருக்கு, ஆடுது, பயமாக தான் இருக்குது. சேஃப் இல்லை, ஓ சேஃப்டி கிடையாது, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக வேண்டிய நாங்கள் மெயினாக வந்து இதை காண்பிக்கிறோம். இதால் நிறைய பேர் போகிறாங்க, வாகனங்களை கொண்டு போய் கொண்டு வராங்க. அப்போ நம்மளும் போகலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் நீங்கள் யாருமே வந்துடாதீங்க, அது சேஃப்டி இல்லை. அதாவது இங்கே இருக்கக்கூடியவங்க சொல்லிட்டாங்க, இந்த வேலைகளை வந்து பார்த்து இதுகளை வந்து மீள அப்படி வேலைகளை திரும்ப ஆரம்பிக்கிறதுன்றதுக்காண்டி அவங்க பயணம் செய்கிறதுக்கு அது தற்காலிகம் வச்சுருக்காங்களே தவிர பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு கிடையாது. ஸோ இதை பார்க்குறதுக்கு, வேடிக்கை பார்க்குறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் அதெல்லாம் பத பயணம் செய்கிறதுக்கோ வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வாகனங்களை கொண்டு வந்துடாதீங்க. இங்கே வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஊழியர்களோட பயன்பாட்டுக்காக மட்டும்தான் இதை சரி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, எந்த பெரிய ஒரு இடம் ப்ரோ, இவ்வளோ பெரிய காரங்கள், இதெல்லாம் இவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய வெயிட்டெல்லாம் அள்ளி மொத்தமாக காலி பண்ணியிருக்குன்னு சொன்னால் இது என்னன்னு சொல்கிறது. புயல் மட்டும் வந்திருந்தால் வந்து ஓரளவுக்கான பாதிப்பாக தான் இருந்திருக்கு. புயலோட சேர்த்து அந்த மழையும் இருந்ததுனால தான் நிறைய அழிவை வந்து கொண்டு வந்திருக்கு. யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு பேரழிவு அப்படி சொல்லலாம். அதாவது போர் சூழலுக்கு பின்பதாக நாயாற்றில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு அழிவு இதுவாகத்தான் வந்திருக்கும். ஸோ இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கனாலே தெரியும், மரமோ சரி, இங்கே இருக்கிற ஒவ்வொரு தாவரங்களும் சரி, அது சாய்ந்து கிடக்கக்கூடிய பகுதிகள்னு சொன்னால் அந்தளவுக்கு வீரியமாக ஸ்பீடாக வந்து அதை அடித்து கொண்டு வந்திருக்குது. அண்ட் அங்கேயும் முன்னுக்கு வந்து பாலங்களோட இரு பக்கங்களும் வந்து மீன் பிடிக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கேருந்து நார்மலாக தூண்டில் போட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் காலையிலே வந்து இந்த இடத்துல வந்து போலீஸாரோ சரி இராணுவ படையினரோ சரி வந்த வண்ணம் தான் இருக்கிறாங்க. இதனுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது அண்ட் இதை எப்படி மீளமைத்து கொண்டு வரது அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்களோட திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கூடிய சீக்கிரமாக வந்துட்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமை கிடையாது. ஏன் சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய பேஸ்மெண்ட்டே வந்து அந்தளவுக்கு அதை அடித்து கொண்டு போயிருக்குன்னு சொன்னால் இனி அடுத்த கட்டமாக போடக்கூடியது வந்து இதை இதை விட பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படி சொல்லி தான் வந்து திங்க் பண்ணுவாங்க. ஸோ இதோட பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொன்னால் அவங்களுக்கான நேர காலங்கள் இன்னும் அதிகமாக தேவை. அதை பழையபடி செய்ய முடியாது, அதை புதிதாகத்தான் கொண்டு வரணும். ஸோ அதுக்காக வேண்டி அவங்க பல வழியிலையும் வந்து யோசிப்பாங்க. நினைச்ச உடனே நாட்டை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரது அப்படிங்கிறது ரேரான ஒரு விஷயம், கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். ஸோ அதற்காக வேண்டிய அரசாங்கம் ஓடிக்கொண்டிருக்குது. அண்டு நான் நினைக்கிறேன் அதுதான் சப்போஸ் பழைய பாலமாக இருக்குமோ இல்லைன்னு சொன்னால் வீச்சு தொழிலுக்கு போகிறவங்களுக்காக அது சரி கட்டியிருக்காங்களா சொல்லி தெரியாது. பார்த்தீங்கன்னா இது பூராவே வந்து முழுக்க தண்ணி போயிருந்திருக்கு. அதற்கான தடங்கள் தான் இது. இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டால் மாத்திரம் தான் தெரியும் இது எத்தனை அடிக்கு ரோட்லேருந்து மேலே தண்ணி பாஞ்சது அப்படி சொல்லி. ரோட்டோட அந்த பக்கம் எப்படி மின் கம்பங்கள் டெலிகமோட கம்பங்கள் எல்லாம் உடஞ்சிருக்கோ அதே மாதிரி தான் இந்த பக்கம் சர மாதிரி அடித்து வந்திருக்கு தண்ணி. அந்த பக்கமெல்லாம் பாருங்கள், அது வந்து ஒரு பழைய வீதியாக வந்துருக்குது. ஸோ இது எல்லாமே மூழ்கி போய் தான் இருந்திருக்கும். அதில் ஏதோ ஒரு போட்டு கொடுத்துருக்காங்க, அது நேவி அவங்க கொடுத்துருக்கிற போட்டா இல்லைன்னு சொன்னால் ஆர்டிஏல கொடுத்துருக்காங்களா இல்லைன்னா இங்கே பிரதேச சபையால் கொடுத்துருக்காங்களா சொல்லி தெரியாது. பட் அங்கே வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த நாயாறு பாலம், நாயாறு பாலம்னு சொன்னாலும் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலேருந்து வடமாகாணம் வரப்போகிறோம்னு சொன்னால் இந்த பாலத்தடிக்கு வந்தால் தான் அப்பாடா முல்லைத்தீவுக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அண்ட் இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அலம்பிலெலாம் இருக்குது. அலம்பிலெல்லாம் சரமாரியாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அலம்பில் போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அது எல்லாமே நீரில் மூழ்கி போயிருந்தது. நான் வேணும்னா போகும்போது உங்களுக்கு அந்த ஃபுட்டேஜெல்லாம் காண்பிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அலம்பில் போலீஸ் ஸ்டேஷன், அதாவது காவல்துறை நிலையம். ஸோ இதெல்லாம் வந்து முழுக்க தண்ணிகள் தான், தண்ணியால் தான் பாதிக்கப்பட்டிருந்தது. அண்ட் அதே மாதிரி இதுக்கு அடுத்த கட்டம் அந்த பக்கம் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலம்பில் பிரதேச வைத்தியசாலை பாருங்க. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் கூட வந்து வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருந்தது. உள்ளெல்லாம் வந்து தண்ணி தான் போயிருந்தது. அப்போது அந்த டைமில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட வந்து போக முடியாமல் போக முடியாத ஒரு நிலை தான் வந்து இருந்திருக்கும். அப்படியே அதுக்கு முன்பதாக வந்து இங்கே ஒரு அளவான குளம் ஒன்று இருக்குது. ஸோ இதில் இதோட நீர்த்தேக்கம் அதிகரித்து இந்த குளத்தோட தண்ணியெல்லாம் வந்து ஆட்களோட வீட்டுக்கு தான் வந்து போயிருந்திருக்கும். அப்படியே இதெல்லாம் வந்து இப்போ கூட அந்த சரிவுகளோட இது தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போது. இந்த சைட்லாம் வந்து ஆனால் க்ளீன் பண்ணியிருக்காங்க இப்போ இப்போதைக்கு.
அவ்வளோவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. அண்ட் இந்த சைடு வந்து பாருங்கள், கற்களாக இருக்கட்டும் மணல்களாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட இது புயலாக இல்லை ஒரு வித்தியாசமான ஒரு இது சுனாமி வந்து அடித்த மாதிரி தான் இருக்குது. புயல் வந்து அள்ளி கொண்டு வச்ச மாதிரி இல்லை, இதெல்லாம் சுனாமி வந்து எப்படி அடித்து கொண்டு வைக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க,
அது என்னென்னு சொன்னால் அங்கால சைட் கடலுன்றபடியாக எல்லாத்தையும் இதஞ்சிட்டு ஓடத்தான் பார்த்துருக்கு.
ம் ஓட்டத்தை பாருங்க, அள்ளி கொண்டு வச்சுட்டு, அதுவும் இது இப்போ பக்கத்தில் கடலே ஒட்டி இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் கொஞ்சம் வேக வேகமாக போயிட்டு வருது. இதை வந்து நடு ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொன்னால் பாருங்கள், அதோட யோசனை தண்ணி பல இடங்கள்லையும் தேங்கி நின்றுருக்கும். அண்ட் அந்த பகுதியில் நான் நினைச்சேன் அது ரோடுன்னு சொல்லி, என்ன சொன்னால் நீட்டுக்கும் அப்படியே கருப்பாக இருக்குது, நான் நினச்சேன் ரோடுன்னு சொல்லி. பட் அது ரோடு கிடையாது, அது ஒரு கற்பாறைகள் வந்து அடிக்கிறதுக்கு. அண்ட் வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேபிக்குரிய கேம்னு நினைக்கிறேன், அதுலேயும் பாதிப்பாக வருது தான் விழுந்து கிடக்குது எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஒரு ஆமாம் அது கேம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாமே உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. அவ்வளோ ஸ்பீடாக வந்து தண்ணி போயிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அங்கேருந்து வைக்கலை வந்து இது வரைக்கும் கொண்டு வந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறமா வந்து வைக்கலாம் வந்து போக முடியாது, நார்மலாக நடந்து போய் வர மட்டும் முடியும். இதே ஒரு பிரச்சனை எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டாவளை பாலத்துலேயும் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை ஒன்று தான். கண்டாவளை பாலம் உடைஞ்சதுனால அது பிரதான பாதை, அதாவது ஏ முப்பத்தி ரெண்டு பாதையாக இருக்கக்கூடியதுனால இந்த பக்கம் மக்கள் இறங்கி அந்த பக்கம் போகிறதுக்கு வந்து மற்ற பக்கங்களுக்கு கொஞ்சம் நடந்து போய் தான் செய்கிறாங்க. அண்டு அது பாலம் மொத்தமாக கீழே உடஞ்சிருந்தாலும் கூட இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு வெடிப்பு இருக்குது. ஸோ சேஃப் கிடையாது. அந்த பக்கத்தில் இராணுவத்தினரும் சரி, ஆர்டிஏ ஆஃபீஸருமோ சரி, எல்லாருமே கலந்து ஆலோசித்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் இந்த பக்கம்லாம் வந்து மிக முக்கியமான இராணுவத்தினுடைய முகாம்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த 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 வழி பாதை அப்படிங்கிறது போக்குவரத்தில் அவங்களுக்கு மிக முக்கியமானது ஒரு பாதையாக இருக்குது. அதாவது வவுனியா டு எஃப்னாவுக்கு வரக்கூடிய ஏ நைன் ரோடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி முல்லைத்தீவு டு ட்ரிங்கோ போகக்கூடிய இந்த ஒரு பாதையும் மிக முக்கியமானது ஒரு பாதையாக தான் இருக்குது. இந்த பாலத்தோட நிலைமையை பாருங்கள். அந்த பாலத்துலேயாச்சும் ஓரளவுக்கு கொஞ்சம் வாகனம் போகக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த பாலத்தில் அந்த வாகனம் போகிறதுக்கு அவங்க சீரமைச்சு இருக்கிற தற்காலிக அந்த வழியை கூட வந்து உடர்த்து தண்ணி போய்கொண்டு தான் இருக்குது. சப்போஸ் வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்களோட நீர்மட்டம் அதாவது நல்லாவே கம்மியாயிட்டு, பட் இருந்தாலும் அதோட தண்ணீரை இன்னும் குறைக்கணும்னு சொல்லி திறந்தாங்கன்னு சொன்னால் இங்கே நீர்மட்டம் வந்து உயர பார்க்கும். ஆனால் இப்போதைக்கு அப்படி எதுவும் செய்யாதனால நீர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி கொண்டே போகுது. ஸோ இதோட அளவுகள் இன்னும் குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் இதோடைய வேலைப்பாடுகள் ஆரம்பிக்கப்படும். ஆனால் இதை வந்து மிக மிக வேகமாக பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க இதை மு மும்முரமாக இருப்பாங்க. காரணம், பிரதான பாதைகளை வந்து வேக வேகமாக செய்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் காட்டின மாதிரி கண்டாவளை பாலம், அடுத்தது வந்து வட்டுவாகல் பாலத்துக்கான சொல்யூஷன் என்னன்றது வந்து சொல்லி தெரியாது. என்ன சொன்னால் அது ஒரு பா அது மிக பெரியதொரு பாலத்தில் நடுத்துண்டு உடைஞ்சிருக்கு, அதை எப்படி சீர் செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது. அண்ட் அதே மாதிரி இந்த பாலம், இதே மாதிரி எத்தனையோ பிரதான பாதைகளெல்லாம் வந்து உடைஞ்சிருக்கும். அந்த பாலங்களெல்லாம் வந்துட்டு மிக விரைவாக சரியாக்கிறதுக்கு வந்து ரெடி யோசனைகள் பண்ணி கொண்டிருக்காங்க. காரணம், இப்போ முல்லைத்தீவுல இருந்து ட்ரிங்கோவுக்கு போகக்கூடியவங்களுக்கான இலகுவான ஒரு பாதை தான் இது. இந்த பாதையால் போக முடியலைன்னு சொன்னால் அவங்க அப்படியே வவுனியா போய் போகிறோன்னு சொன்னால் அது வந்து சுற்றுப்பாதை. அது தாண்டி பாருங்கள், ஒருத்த ஒருத்தவங்களோட நேரங்கள் எவ்வளோவுக்கு அதில் போகக்கூடியதாக இருக்கும். ஃபியூல் அப்படின்னு சொல்லி நிறைய செலவுகள் வந்து சேரும். இதே வந்து ஒரு குறுக்கு வழி பாதையாக இருந்தது. ஆனால் இனி கஷ்டம். அண்ட் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வர வரவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஒரு அக்கா வந்து பைக் ஓடி கொண்டு வந்திருக்காங்க. சொன்னால் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு, கொக்காயில் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து கொக்கிலாய், சாரி கொக்காயிலுன்னு தான் எனக்கு வருது, கொக்கிலாய் பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் வந்துட்டு இப்போ முல்லைத்தீவு டவுனுக்கு ஒரு வேலையாக போகிறதா இருந்தால் கூட வந்து இந்த ரோட்டால் போய் தான் போய் வரணும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஆர்டிஏ பாட்டி இங்கே இருக்கக்கூடியவங்களோ இல்லைன்னு சொன்னால் இராணுவத்தினரை தான் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள். சொன்னால் அங்கே இருக்க கொக்கிலாய் பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு எமர்ஜென்சியாக வந்து ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா கூட அவங்களுக்கு பிரதான பாதையாக இருக்கக்கூடிய பாதை வந்து இதுதான். ஸோ ஒரு ஆம்புலன்ஸ் கூட வந்து போக முடியாத ஒரு நிலைமை. இந்த பக்கம் வந்து அந்த அதே அளவுக்கான பாதிப்புகள் தான் வந்து ரோட்டை, அதாவது பாலத்தை உடைச்சி அப்படி கீழே போட்டிருக்கோம். அண்ட் அதே மாதிரி பாலங்களோட இரு புறங்கள்லேயும் வந்துட்டு அள்ளி கொண்டு போயிருக்குது. ஸோ சேஃப்டி அப்படிங்கிறது முக்கியம். நைட் டைமில் இதில் வரக்கூடியவங்களை வந்து கொஞ்சம் பார்த்து சூதானமாக வந்து போயிட்டு வந்தால் நல்லது. அண்ட் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க கூட வந்துட்டு கொக்கிலாய் பகுதியில் வந்து தோட்டங்கள் செய்திருக்கிறவங்க, இங்கால பக்கம் எப்படி சொல்கிற இப்போ ஒட்டுச்சுட்டான் பகுதியில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு கொக்கிலாயில் வந்து விவசாயங்கள்லாம் அதிகம் செய்திருக்கிறாங்க. மேட்டு நிலங்களை நம்பி மழை நேரங்களை நம்பி வந்து விவசாயம் செய்தவங்களுக்கும் வந்து இந்த பாதை மிக முக்கியமானதாக இருக்குது. ஸோ இந்த ஒரு பாதை மூலம்தான் வந்து அவங்கள பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்போது முற்றிலும் வந்து இது சேதமானதுனால அவங்களோட விவசாய நிலங்களை வந்து திரும்ப பார்க்க போகிறது வந்து கடினமாக இருந்தது. ஆனால் இப்போதைக்கு வந்து ஓரளவுக்கு அவங்க பார்த்து கொண்டு வராங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கிரெயினர்லாம் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. பட் கிரெயினர் கொண்டு வந்து வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தணும்னு சொன்னால் அவங்கள வந்து முதல்ல வந்து திட்டங்கள் வந்து திட்டி வடிவமைச்சா மட்டும்தான் அதை செயற்படுத்த முடியும். கிரைனர் வந்துட்டு கிரைனர் வந்தால் வந்து அந்த பாலங்களை வந்து சரி கட்டி உயர்த்த தான் முடியும். அண்ட் ஆர்டிஏல மட்டும் முடியாது இதை தனிமையாக. ஸோ அதனால் இராணுவத்தினரோட உதவிகளும் தேவைப்படுது. ஸோ அதனால தான் இராணுவத்தினரும் ஆர்டிஏயும் இரு இருவரும் வந்து சேர்ந்து திட்டங்களை வந்து அந்த பக்கம் வந்து தீட்டி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கிரைனர் கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் இந்த பகுதியிலலாம் வந்துட்டு கொக்கிலாய் பகுதியில் அந்த பக்கங்கள்லாம் வந்துட்டு இராணுவ முகங்கள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கே பக்கம் இராணுவ முகாம்கள் இருக்குது. ஸோ அதனால தான் இராணுவத்தினர் மற்றும் ஆர்டிஏ இருவரும் சேர்ந்து தான் வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ உடைந்து போன இந்த நாயாற்று பாலத்தை மிக விரைவாக சரி செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் இராணுவ படையினர் மற்றும் ஆர்டிஏ அரசு ஊழியர்கள். அண்ட் இங்கே பக்கம் மின் கம்பங்களை வந்து ரெடி பண்ணுறதுக்கு மின்சார சபை, அதே மாதிரி டெலிகாம் அப்படி சொல்லி எல்லாருமே வந்து ஒவ்வொரு பக்கங்களால் ஓடிக்கொண்டிருக்காங்க. இதே மாதிரி நாட்டினோட பல பாகங்கள், அதாவது கரையோர பிராந்தியங்களில் எந்த அளவுக்கு வீரியமாக இது தாக்கியிருக்க புயல், அதை விட கொடூர தாக்குதல் வந்து மலையக பகுதிகளில். ஸோ அந்த பக்கங்களில் பயங்கர அழிவுகள். இப்போ கரையோர பகுதிகளில் நீர்கள் வடிஞ்சு சென்றதுனால வேலைகளை வந்து செய்கிறதுக்கு துரிதப்படுத்துறதுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதாவது ஆர்டிஏக்கோ சரி, சிவிக்காரங்களுக்கோ சரி, அப்படி இல்லைன்னு சொன்னால் டெலிகாம்காரங்களுக்கோ சரி, இந்த பகுதியில் கொஞ்சம் இலகுவாக இருந்தாலும் மலையக பகுதியில் வந்துட்டு கடும் கஷ்டம் அது உண்மையிலேன்னு சொன்னால். இன்றைக்கி வரைக்கும் எத்தனையோ இறப்புகள், நானூறுக்கும் அதிகமான இறப்புகள் வந்து பதிவாகிட்டது. காணாமல் போனோரோட பேர் பட்டியல் வந்து அது வேறையாக இருக்குது. சில காணாமல் போனோரோட பேர் பட்டியல் வந்துட்டு இறப்பு பட்டியலுக்குள்ளேயும் வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்குது. காரணம் கூடுதல் நாட்கள் அது சென்றதுனால அது வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. உடல்கள் கண்டுபிடிச்சா மட்டும் இறப்பு இறப்பு விகிதத்துக்குள்ளே சேர்க்காம காணாமல் ஆக்கப்பட்டு ரெண்டு கொஞ்சம் நாட்கள் அதிகமான அந்த அவங்களையும் வந்து அதே பட்டியலுக்குள்ளே சேர்த்து வர்றாங்க. ஸோ மலையகத்தில் தான் உண்மையில் உயிர் சேதங்களும் கூட, அதே மாதிரி உடைமைகள், சொத்து சேதங்களும் சொத்து இழப்புகளும் வந்து அதிகமாக பதிவாகி இருக்கிறது மலையக பகுதிகளில் தான். அதுக்காக வேண்டி கரையோர பகுதிகளில் வந்துட்டு எதுவுமே இல்லை அப்படி சொல்லலை. கரையோர பகுதிகளிலையும் கூடிய அளவிற்கான சொத்துக்கள், அதாவது மக்களோட ப மக்களோட சொத்துக்கள், அதே மாதிரி அரசாங்கத்தினோட பொது சொத்துக்கள் வந்து இழப்புகள் ஆகியிருந்தாலும் உயிரிழப்புகள்ன்றது கரையோர பகுதியில் கொஞ்சம் குறைவு தான் ஒப்பிட்ட வரைக்கும்.
ஒப்பிட்ட வரைக்கும் ஒப்பிட்ட வரைக்கும் ஆனால் பதுளையில தான் அதிக உயிரிழப்பு.
கரையோர பகுதியில் குறைவு. ம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பால திருத்த வேலைகளுக்கான பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பக்கத்துலேயே வந்துட்டு வாகனங்கள் இருக்குது. ஆர்டிஏக்காரங்க அவங்கெல்லாம் வந்தது இன்னும் எல்லோரும் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க இது எப்படி சீர் செய்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் வந்து இதே இந்த பாலங்கள்லாம் வந்து எப்படி பாலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்புகளால் ஆன பாலம், இரும்பு துண்டுகளால் ஆன பாலம். ஆனால் மற்ற பாலங்கள்னு சொன்னால், அதாவது சிமெண்டால் கட்டப்பட்ட பாலம் என்று சொன்னால் கூட அது உடைஞ்சாலும் கூட அதுக்கும் வந்துட்டு இந்த பாலங்களை தான் தற்காலிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அதிகமான பல இடங்களில் தற்காலிக பாலங்களை வந்து தயாரிக்கிறதுக்கு இந்த இரும்பு கம்பங்கள், அது மாதிரி இந்த இரும்பு பட்டிகளை வச்சு கொண்டு செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது மெயினான மெயினான பாலமாக இருந்தது. ஆனால் இந்த பாலம் இப்போ இடிஞ்சு விழுந்துட்டு அப்படிங்கிறதுனால இனி அடுத்த கட்டமாக வந்து செய்யக்கூடிய பாலம் அது சிமெண்டால் செய்வாங்களோ என்ன செய்வாங்களோ சொல்லி தெரியாது. ஆனால் தற்காலிகமாக இப்போதைக்கு அதே ஒரு பாலத்தை சீரமைக்கிற ஒரு வேலைப்பாடில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. சொன்னால் அந்த நேரங்களில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நாட்டை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படி சொல்லி செயற்பட்டு கொண்டிருக்கிற அரசு ஊழியர்களுக்கு வந்து நாங்கள் இங்கே சல்யூட் பண்ணி ஆகணும். அது வந்து ஆர்டிஏ டீமாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வைத்தியர்களாக இருக்கலாம், பாதுகாப்பு படை பிரிவினர்களாக இருக்கலாம், எல்லா பேருக்குமே வந்து நாங்கள் சல்யூட் பண்ணி ஆகணும். ஏன்னு சொன்னால் எவ்வளோ வேகமாக வந்து நாட்டை பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம், மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. இரவு பகலாக அதற்காக வேலை செய்து கொண்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வெளியாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து மின்கம்பங்கள் வந்து வேலை செய்ய வே வேலை செய்யும்போது சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் மேலேருந்து மின்கம்பத்தில் அந்த பாதுகாப்பு வெளி பூட்டி இருக்கிற நிலையிலே வந்து ஒருத்தர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற. ஸோ பரிதாபகரமான ஒரு நிலைப்பாடுகள். எப்படி சொல்கிறது, நான் அந்த கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட போது, கோவிட் பத்தொன்பது நாள் பாதிக்கப்பட்ட போது வந்து எப்படி உண்மையில இரவு பகலாக வேலை செய்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த நேரத்துலையும் இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட எல்லா பகுதிகளையும் வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வேண்டி இரவு பகலாக வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து ஒரு நான் தேவனப்பாட்டியோட வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் வந்து ஒரு விமான ஓட்டுநர் கூட வந்து இறந்ததை சொல்லி, அண்ட் அதே மாதிரி கடல் படை பிரிவை சேர்ந்தவர்களும் அந்த வீரர்களும் வந்து இறந்திருக்காங்க. அந்த பதிவெல்லாம் வந்து இப்போ இங்கே சுண்டிக்குழி பகுதியில், கிளிநொச்சி சுண்டிக்குழி பகுதியில் கூட ஐந்து கடற்படை வீரர்கள் வந்து மரணிச்சிருந்தாங்க வெள்ளத்தினால். அதே மாதிரி பல பகுதிகளில் பொதுமக்களாக இருக்கட்டும், அரச தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், அப்படி சொல்லி பல பேருமே வந்து இறந்திருக்காங்க. ஸோ இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படி சொல்லி வந்து நாங்களும் வந்து இந்த நேரத்தில் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு சுற்றுலா பயணிகளாக வந்த வெளிநாட்டவர்களை கூட வந்து சரியான இடங்களுக்கு வந்து கொண்டு போய் பாதுகாப்பாக கொண்டு வச்சுக்கொள்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகளாக வந்தவங்களும் வந்துட்டு தங்களோட உயிர்களை துச்சமாக மதித்து நாட்டில் நாட்டை வந்து மீட்டெடுத்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படி சொல்லி வந்து போராடி கொண்டிருக்கிறவங்களுக்கு கைகோர்த்து அவங்களும் வந்து சில வேலைகளை வந்து கடமைகளில் ஈடுபட்டு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு நாட்களாக வந்து எப்போ புயல் வந்து அடிச்சதோ அப்பத்திலேருந்து நாயாத்துக்கு இங்கால பக்கம் கொக்கிலாய் பக்கங்களுக்கு வந்து மின்சாரம் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக வந்து இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அண்ட் அதே மாதிரி இங்கால இருக்கிற அரச நிலையங்கள் அதே மாதிரி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மைன்ஸ் எடுக்கக்கூடியவங்க, அதாவது அந்த கண்ணி வெடி வந்து அகற்றக்கூடியவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த அவங்களோட ஆஃபீஸெல்லாம் இங்கால இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மின்சாரம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது ஒன்று. ஆனால் அவங்களும் வந்து இந்த வந்து கேள்விகள் கேட்ட வண்ணம் இருக்கிறாங்க. என்னதான் கேள்விகள் கேட்டாலும் உண்மையில அவங்களால இவ்வளோ வேகமாக செய்ய முடியும், அவ்வளோ வேகமாக செய்யறதுக்கு ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட நிலைமைகளை வந்து புரிஞ்சு செயற்படுறது நல்லது. எஸ். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நேவிக்காரங்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. நேவிக்காரங்களோட சேர்த்து பாதுகாப்பு படைப்பிரிவினர், அதாவது முப்படையினரும் வந்து களத்தில் இறங்கி தீவிரமாக வேலைகள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க, நாட்டை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக வேண்டி. நான் வந்து இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்ள நான் நினைக்கிறேன். நான் நாங்கள் போட்ட ஒரு சில காணொலிகளில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த இந்த இடங்களுக்கு வந்துட்டு மக்கள் வராதிங்க, அது பாதுகாப்பு கிடையாது, அரசாங்கத்தினால் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு வந்து அந்த இடங்களுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சில பேர் வந்து அந்த வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தம்பி நீங்கள் இந்த வீடியோ காண்பிக்கிறதுனால தான் அவங்க அந்த இடத்துக்கு வராங்க அப்படி சொல்லி. அப்படி கிடையாது. சில பேர் வந்து தகவல் எதுவுமே தெரியாமல் அந்த இடத்துக்கு வந்து மாட்டிக்கொள்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்களே அந்த வீடியோவில் சொல்கிறோம் வர வேணாம் அப்படி சொல்லி. அதை கேட்டுக்கொண்டு வாரவங்களை வந்து எப்பேற்பட்டவங்க அப்படி சொல்லி பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அவசரமாக போய் ஆகணுன்றவங்களை வந்துட்டு இந்த பாலத்தை வந்து பாய்க்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. அது எப்படி சொல்கிறாங்க உண்மையில் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இந்த நாயாற்று பாலத்துக்கு அந்த பக்கம் முல்லைத்தீவு பக்கம் இருக்கிறவங்க வந்து நாயாற்று பாலத்துக்கு இந்த பக்கம் கொக்கிலாய் பக்கங்களில் விவசாயம் செய்திருக்கிறவங்க தங்களோட விவசாய நிலங்கள் என்ன ஆயிருக்கு ஏதா இருக்குது அப்படி சொல்லி பார்க்குறதுக்காக வரத்தான் வேணும். அப்போ அவங்க வந்து அதுக்காக வந்து பைக்கிலோ இல்லைன்னு சொன்னால் சைக்கிளோ வந்து யூஸ் பண்ணி வந்து போகலாம். மற்றும்படி பெரிய வாகனங்கள் எதுவுமே ஓட முடியாது. அதாவது பைசிக்கிளை தாண்டி பைக்கை தாண்டி ஒரு ஆட்டோ கூட போக முடியாது. பைக் மட்டும்தான் இப்போதைக்கு போக வரக்கூடிய நிலையில் இருக்குது. அதுவும் வந்து இங்கே ஆர்டிஓ இல்லைன்னு சொன்னால் இராணுவத்தினர் நின்றால் மட்டும் போய் வாங்க. ஏன்னு சொன்னால் சப்போஸ் நீங்கள் அந்த பாலங்கள் வந்து கடக்கும் போது உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னாலும் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு படையினர் இருந்தால் மட்டும்தான் உங்களை பாதுகாத்து மீட்டெடுக்க இயலும். நீங்கள் தனியாக போய் வரும்போது ஏதாச்சும் நடந்தால் பார்க்குறது யாரும் இல்லை. ஸோ அதனால் யாராச்சும் இருந்தால் அவங்களோட பாதுகாப்போடு அங்கே போய் போய் இங்கே வாங்க. அண்ட் அது போக அந்த நாயாத்து பாலத்துக்கு அந்த பக்கம் தான் வந்து பெட்ரோல் செட் இருக்குது. ஸோ இங்கால இருக்கிறவங்க வந்துட்டு அவங்களுக்கு தேவையான எரிபொருட்களை வந்து வேண்ட வேண்டி வரணும்னு சொன்னால் அந்த பாலத்தை கடந்து தான் ஆகணும். அதனால் அவங்களோட பயன்பாடு கண்டினியூவாக இருக்குது. ஸோ தேவையில்லாமல் இந்த பகுதியில் வந்து வரக்கூடியவங்களோ இல்லை திருகோணமலைக்கெல்லாம் எங்களுக்கு போக வேண்டிய தேவை இருந்து இந்த பகுதியில் வரக்கூடியவங்களோ நீங்கள் இப்போதைக்கு வந்து சுற்றுப்பாதைகள், அதாவது சுற்று வளைத்து வரக்கூடிய பாதைகளை பாவீங்க. முல்லைத்தீவுலேருந்து நீங்கள் திருகோணமலைக்கு போகிறது இதுக்கு முதல் நாயாற்றை கடந்து தான் போனதாக இருந்தால், ஆனால் இனிமேல் வந்து நாயாற்று பகுதியால் போகாமல் அப்படியே வவுனியா போய் வவுனியாவிலேருந்து குரவப்பத்தானை எடுத்து அப்படியே நீங்கள் போகிறது உங்களுக்கு சேஃப்டி. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருங்க அப்படிங்கிறது அரசாங்கமும் சொல்லி கொண்டிருக்கு, நாங்களும் எங்கள்கிட்ட காணொலியில் சொல்லி கொண்டிருக்கிறோம். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நான் எனக்கு தெரியாமல் சில விஷயங்கள் வந்துட்டு நான் பிழைகள் விட்டிருந்திருக்கலாம். எனக்கு நான் நிறைய வரலாறுகள் எதுவுமே தெரியாது. ஸோ இதை பற்றி நான் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அது வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். வந்து அது எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், வீடியோ பார்க்குற அடுத்தவங்களும் பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.